வந்து கிளாஸ் எடுக்க போகிறோம். இப்போ கம்மிங் சண்டேலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது குழந்தைங்களுக்காக நாங்கள் ஆரம்பிக்கப்படுற ஒரு நல்ல விஷயம். எல்லாருமே இதுக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும். அது கரூர் மக்கள் கண்டிப்பாக இதை வந்து பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா இப்போ இருக்கிற குழந்தைங்க இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். இப்படி நல்ல விஷயங்கள் அவங்க கற்றுக்கும் போது கூடவே அவங்களுக்கு டிசிப்ளினும் சேர்ந்தே வளரும். ஃபோனுக்கு அடிக்ட் ஆக வேணாம். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் ராமாயணமும் கற்றுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் பல நல்ல விஷயங்கள் அவங்களுக்குள்ள தானாகவே வரும், வளரும். அதன் மூலிமா அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய டிசிப்ளின் எல்லாமே வந்து டெவலப் ஆகும். கண்டிப்பாக இந்த வாய்ப்பை நீங்கள் எல்லோருமே பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கான இந்த வாய்ப்பை கண்டிப்பாக எல்லோரும் பயன்படுத்திக்கணும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.